ஹலோ நண்பர்களே, உங்க எல்லாரையும் Joe Talk சேனலுக்கு வரவேற்கிறேன். இதுவரை உலகில் தோன்றிய உயிர்களுள் சிவபெருமானுக்கு அடுத்தபடியாய் பிரம்ம ஞானமும் அழியாமையின் ரகசியமும் அறிந்த ஒரே உயிர் என்றால் அவரே சுகமுனிவர் ஆவார். மகாபாரதம் படைத்த வியாச முனிவரின் ஒரே மகனாய் கிளிமுகமும் மனித உடலும் கொண்டு சுக பிரம்மம் என அழைக்கப்படும் இவர் வாழ்நாள் முழுக்க ஆடை அணியாதவர். வியாசரின் பாகவத புராணத்தை முதல் முதலாய் உலகிற்கு அறிவித்தவர். திருப்பதி ஏழுமலையான் பத்மாவதி தாயாரின் திருமணத்தை முன்னின்று நடத்தியவர். உலகின் இரண்டாம் சூரியன் என கருதப்படுபவர் என்றெல்லாம் பல சிறப்புகளை உடையவர் ஆவார். அப்படிப்பட்ட இவரின் சுவாரஸ்யமான பிறப்பின் கதையையும் இன்னும் பிற தகவல்களையும் நாம இன்னைக்கு இந்த பதிவுல கேட்கலாம். கதைக்குள் பயணிக்கலாம். நான் உங்கள் ஜோ. ஒரு முறை நாரத மகரிஷி கைலாயம் சென்று சிவபெருமானை பார்த்து நலம் விசாரிக்க சென்றிருந்தாராம். அங்கு ஈசனோ ஆழ்ந்த தியான நிலையில் இருந்தார். ஆகவே நாரதர் பார்வதி தேவியை பார்த்து வணங்கி, என்ன, எப்படி எல்லாரும் நலமாக இருக்கிறீர்களா என அளவலாவிக் கொண்டிருந்தார். அம்மையாரோ நாரதரிடம், இங்கு மகிழ்ச்சிக்கு என்ன குறைவு நாரதரே? அதோ பாரும், சிவனின் நந்தியுடன் சிங்கம் விளையாடிக் கொண்டிருக்கிறது. விநாயகரின் எலியுடனும் முருகரின் மயிலுடனும் ஈசனின் கழுத்தின் பாம்பு இணக்கமாயிருக்கிறது. இப்படி கைலையின் குடும்ப உறுப்பினர்களுக்கு இடையே அன்பிற்கு பஞ்சமில்லை. ஆக இங்கு நலத்திற்கும் ஒற்றுமைக்கும் என்ன குறைவிருக்கப் போகிறது என்றாளாம் மகிழ்ச்சியாக. அதை கேட்டதுமே நாரதரோ எப்படியேனும் இங்கு ஒரு கலகத்தை மூட்டிவிட்டுதான் போக வேண்டும் என்று சிந்தித்துக் கொண்டார். எனவே அவர் பார்வதி தேவியிடம், தாயே, எல்லாரும் ஒற்றுமையாகத்தான் இருக்கிறார்கள். அதே போல் தாங்களும் ஈசனும் ஒற்றுமையாகத்தானே இருக்கிறீர்கள் என குதர்க்கமாக கேட்க, அதற்கு பார்வதியோ, ஆமாம் முனியே, அதில் உமக்கென்ன சந்தேகமோ என கேள்வியை தொடுத்தாள். உடனே நாரதர், தாயே, சந்தேகமெல்லாம் ஒன்றுமில்லை. உண்மையில் நீங்கள் ஒற்றுமையாக இருக்கிறீர்கள் என்றால் உங்களுக்கிடையே ரகசியம் எதுவும் இருக்கக்கூடாது, அப்படித்தானே என்று நாசுக்காய் கேட்க, தேவியும் ஆமா முனியே, நிச்சயமாக என்றார். உடனே நாரதர், சரி, அப்படியென்றால் எங்கே சிவபெருமானின் அழியாத தன்மையின் ரகசியத்தை கூறுங்களேன் பார்க்கலாம் என்றார். பார்வதியோ பதில் தெரியாமல் விழித்தாள். மிகவும் கலங்கினாள். அதை கண்டதும் அப்படியே நாரதரும் வந்த காரியம் முடிவடைந்து விட்டது என்று எண்ணிக்கொண்டே அமைதியாக அவ்விடத்திலிருந்து வெளியேறினார். பார்வதியோ, என்ன இருந்தாலும் இந்த ரகசியத்தை இத்தனை நாட்களாய் அறியாமல் போனேனே என கலங்கிப் போனாள். ஈசன் இதை என்னிடம் மறைத்து விட்டாரே என நினைத்து கோபமும் கொண்டாள். சில நாட்கள் கழித்து சிவபெருமான் தியானத்தில் இருந்து எழுந்ததும் முதல் வேலையாக அவரிடம், எப்படி இந்த அழியாமையின் ரகசியத்தை என்னிடம் இருந்து மறைத்தீர்கள்? அதை இன்றே எனக்கு கூறியே ஆக வேண்டும் என்று பிடிவாதமும் பிடிக்க ஆரம்பித்தாள்.
ஈசன் எவ்வளவோ முயன்றும் அவளின் அந்த கோபத்தை கட்டுப்படுத்தவே முடியவில்லை. இறுதியில் இரு நிபந்தனைகளுடன் சிவபெருமான் அவளுக்கு அழியாமையின் ரகசியத்தை போதிக்க ஒப்புக்கொண்டார். அதில் முதல் நிபந்தனை, ரகசியம் சொல்லப்படும் சமயம் அவளை தவிர்த்து மற்ற யாரும் அதை கேட்கக்கூடாது என்பதும், இரண்டாவது, கண்களை மூடிக்கொண்டு சிவன் ரகசியத்தை கூறும் சமயம் பார்வதி விழித்திருந்து ஒவ்வொரு வாக்கியம் முடியும் போதும் உம் உம் என சொல்லிக்கொண்டே கவனமாக கேட்க வேண்டும் என்பதே. பார்வதியும் அதற்கு ஒப்புக்கொண்டாள். அதற்கு ஏற்பாடாய் முதலில் சிவ கணங்களில் ஒன்று டமார் என முரசு ஒன்றை அடித்தது. அந்த பேர் ஒலியால் கைலையில் இருந்த அனைத்து பறவைகளும் விலங்குகளும் பூச்சிகளும் ஓடி வேறிடம் சென்று மறைந்தன. பார்வதியும் ஒருமுறை அனைத்து இடங்களையும் சுற்றி வேறு உயிரினங்கள் இருக்கிறதா என சரிபார்த்தும் கொண்டாள். அப்போது அங்கே ஒரு மரத்திலே கிளி கூடு ஒன்றும் அதில் ஒரு கிளி முட்டையும் இருந்தது. தேவியோ அதை கண்டு பொறிக்காத முட்டை என்ன கேட்கப் போகிறது என்று அலட்சியமாய் அதை புறக்கணித்து ஈசன் முன் சென்று அமர்ந்து எல்லாம் தயார் என்று ரகசியம் கேட்க தயாரானாள். ஈசனும் விழி மூடினார். உம் எனும் குரலுடன் ஆரம்பமானது அழியாமையின் ரகசியத்தின் மந்திரம். ஒவ்வொரு வாக்கியம் முடிவிலும் நிபந்தனைப்படி பார்வதி உம் என சொல்லிக்கொண்டே இருந்தாள். சிவனும் பார்வதி ஆர்வமாகத்தான் இருக்கிறாள் என்று எண்ணிக்கொண்டே தொடர்ந்தார். ஆனால் அதே சமயம் அந்த கிளி கூட்டின் முட்டைக்குள் இருந்த கிளி குஞ்சும் அந்த ரகசியத்தை கேட்டுக்கொண்டே இருந்தது. சற்று நேரம் செல்லவே அந்த முட்டை பொரிக்கும் காலமும் கூடி வரவே ஓட்டை உடைத்து வெளியே வந்தது கிளி குஞ்சு. இயற்கையாகவே கேட்கும் குரலை பின்பற்றும் கிளி இனத்தின் சுய பழக்கத்தால் பொரித்த குஞ்சு பார்வதியின் உம் குரலை அதுவும் பின்பற்ற ஆரம்பித்தது. ஒரு கட்டத்திலே பார்வதி தேவி அயர்ந்து தூங்கிவிட கிளி மட்டும் உம் உம் என சொல்லிக்கொண்டே சிவ ரகசியத்தை தொடர்ந்து கேட்டது. அதை அறியாத சிவபெருமானும் பார்வதியே கவனத்துடன் கேட்கிறாள் என்று எண்ணி தொடர்ந்து விளக்கத்தை கூறி முடித்தார். இறுதியிலே கண் திறந்து பார்த்த அவருக்கோ மிக அதிர்ச்சி. ஆம், அங்கு பார்வதி அம்மை தூங்கிக் கொண்டிருந்தாள். உம் சத்தம் மட்டும் வந்து கொண்டே இருந்தது. கோபத்தில் சிவபெருமான் பார்வதியே என அழைக்க எழுந்த அவள் நிலைமையை சுதாகரித்துக் கொண்டு யார் என்னை போல் குரலொலிப்பது என சற்றும் முற்றும் பார்த்தாள். அங்கோ கிளி குஞ்சு ஒன்று இருந்தது. அதை கண்ட சிவபெருமான், இந்த கிளிதான் திருட்டுத்தனமாய் என் ரகசியத்தை கேட்டதா என்று கூறிக்கொண்டே அதை கொல்ல பிடிக்க முயன்றார். அதுவோ வேகமாக பறந்தது. சிவபெருமானும் அதை துரத்தினார்.
கிளியும் வெகு தூரம் பறந்து சென்றது. ஈசனும் விட்டபாடில்லை. இறுதியில் கிளி மலை முழுக்க பறந்து அதன் அடிவாரக் காட்டில் முனிவரின் ஆசிரமம் ஒன்றையும் அந்த ஆசிரமத்தின் வாசலில் முனியின் மனைவியானவள் ஆ என பெரிய கொட்டாவி ஒன்று விட்டு கொண்டிருப்பதையும் பார்த்தது. இதுதான் சமயம் என நொடி பொழுதில் பறந்து போய் அந்த கிளியானது அவளின் திறந்த வாய்வெளியே நுழைந்து அவள் கருப்பையிலே போய் தஞ்சமும் அடைந்தது. ஆம், அந்த முனி வேறு யாருமல்ல, அவரே மகாபாரத நூலை தந்த வியாச மகரிஷி. கிளி புகுந்த பெண்ணோ அவர் மனைவி கிருதசி. இப்படியாய் எல்லாம் கண் இமைக்கும் நேரத்தில் நடந்து முடிய சிவபெருமானும் அந்த கிளியை துரத்தியபடி ஆசிரமம் வந்து சேர வந்தவர் கிளியை வெளியே வருமாறு வற்புறுத்தினார். ஆனால் அதுவோ வர மறுத்தது. நடந்ததை அறிந்த வியாச முனியோ சிரித்து கொண்டே பரம்பொருளிடம், இறைவா, நீ வரவழைத்து அக்கிளியை அழித்தாலும் அழியா தன்மையின் ரகசியம் அறிந்த அது எப்படி அழியும் என்றெல்லாம் கூறியும் பார்த்தார். இருந்தும் சிவன் விடுவதாயில்லை. கிளியும் அதே சமயம் வெளியே வருவதாகவும் தெரியவில்லை. இப்படியே அந்த போராட்டம் சுமார் பனிரண்டு ஆண்டுகளாய் தொடர்ந்ததாம். ஆம், கிளி வியாசமுனியின் மனைவி வயிற்றிலேயே பனிரண்டு வருடங்களாய் வளர்ந்தது. இறுதியில் வியாசரோ, எப்படி இருந்தாலும் இந்த கிளி வெளியே வந்தால் அது என் மனைவியின் வயிற்றில் இருந்து அல்லவா பிறக்கும், அப்படி இருக்க இது என் பிள்ளையாக அல்லவா கருதப்பட வேண்டும், அதை எப்படி நான் சிவபெருமானிடமிருந்து காப்பது என்று எண்ணிக்கொண்டே மகாவிஷ்ணுவை நோக்கி தவம் புரிய ஆரம்பித்தார். இப்படியான இந்த பிரச்சனையிலே இறுதியில் மகாவிஷ்ணுவே இடைப்பட்டு அதை சுமூகமாக முடித்தும் கொடுத்தார். கிளிக்கு அழிவுண்டு, அது என் கிருஷ்ண அவதாரத்திலே நடக்கும். அதுவரை இவர் கிளி முகமும் மனித உருவிலும் ஜனித்து உலகப்பற்று அற்றவராய் வாழ்ந்து வாழும்போதே மோட்சத்திற்கு தகுதி உடையவராய் இருப்பார் என்று உறுதியளித்தார். அப்படியே மகாவிஷ்ணுவின் வரத்தின்படியே பிறக்கும் போதே முக்தி பெற்றவராய் பனிரண்டு வயது நிரம்ப பெற்றவராய் கிளிமுகமும் மனித உடலும் கொண்டு பிறந்தவரே நம் இந்த கதை மாந்தரான வியாசரின் மகன் சுகமுனிவர் ஆவார். சுகர் என்றால் கிளி என்பது பொருள். பிரம்ம ஞானம் பெற்றதால் சுக பிரம்ம ரிஷி எனவும் சுக பிரம்மம் எனவும் அழைக்கப்படும் இவரின் இக்கதையே இவரின் பிறப்பின் கதையாய் பாகவத புராணத்தில் கூறப்பட்ட கதை ஆகும். இது தவிர தேவி பாகவத புராணத்திலே சற்றே மாறுபாடாய் ஒரு முறை வியாச முனிவர் யாக குண்டத்தில் நெருப்பு மூட்டிக் கொண்டிருந்த சமயம் கிருதசி எனும் அப்சர பெண் ஒருத்தி கிளி வடிவம் எடுத்து அவர் முன் பறந்து வந்தாளாம். அவளை கண்டதும் வியாசரின் உடலில் ஆசை மேலோங்க தன் உயிர் பலத்தை வெளியேற்றினாராம். அது யாக குச்சிகளின் மீது விழுந்ததாம். அதிலிருந்து அவருக்கு கிளி முகமும் மனித உடலும் கொண்ட ஒரு மகன் தோன்றியதாக கூறப்பட்டுள்ளது.
கூடவே மகாபாரதத்தின்படி வியாசர் தனக்கு அக்னி, நிலம், நீர், காற்று, ஆகாயம் என பஞ்சபூதங்களின் குணங்களுடன் ஒரு மகன் பிறக்க வேண்டும் என நூறு ஆண்டுகள் சிவபெருமானை நோக்கி தவம் புரிய ஈசனின் வரத்தால் நெருப்பு குச்சியிலிருந்து மகன் ஒருவன் பிறந்தான் என்றும் அவன் கேட்ட அனைத்தையும் திரும்ப திரும்ப சொல்லும் குணம் கொண்டிருந்ததால் அவனுக்கு சுகர் என்னும் பெயர் தோன்றியதாகவும் கூறப்பட்டுள்ளது. இப்படியாய் பல புராணங்களில் பலவிதமான கதைகள் சுகபிரம்மரின் பிறப்பு குறித்து கூறப்பட்டுள்ளது. இப்படியான பிறப்பின் வரலாறு கொண்ட வியாசரின் மகனான இந்த சுக முனிவர் பிறப்பிலிருந்தே உலக பற்று அற்றவராய் ஆசை ஆடை துறந்து வாழ்ந்தார். தன் வாழ்வில் ஒரு முறை கூட இவர் ஆடை அணிந்ததே இல்லையாம். குரு பிரகஸ்பதியே இவரின் குருவாவார். அவரிடமிருந்து ஞானம் பெற்ற இவர் எள் முனையளவு கூட களங்கம் இல்லாத மனதுடையவராக இருந்தார். பின் தன் தந்தை வியாச முனிவரிடமிருந்தே மற்ற போதனைகளையும் கற்றார். சதா சர்வகாலமும் பிரம்மத்திலே லயிக்கும் சர்வேஸ்வரராகிய சிவபெருமானுக்கு அடுத்து அதே ஆற்றலை பெற்ற ஒரே மனிதரும் முனிவரும் இவர் ஒருவர் மட்டுமே. இப்படியான இவருக்கு வியாசர் தான் எழுதி முடித்து வைத்திருந்த மகாபாரதத்தை அவரிடம் முழுமையாக போதிக்க வியாசரின் அப்போதனைகளை கேட்ட சுக முனிவருக்கு இன்னும் வைராக்கியம் தோன்றியதாம். இளமையிலேயே அனைத்தும் அறிந்துவிட்டேன் என அவருக்கு கர்வமும் ஏற்பட்டதாம். அதை அறிந்து கொண்ட வியாசர் தன் மகனின் அந்த அகம்பாவத்தை அடக்க எண்ணி அவரிடம் ஒரு நாள், சுகா, நீ மிதிலை சென்று அங்கிருக்கும் ஜனக மகாராஜாவிடம் சென்று ஞானம் பெற்று வா என்றாராம். அதற்கு சுகரோ தன் மனதிலே, நானே ஒரு பிரம்ம ஞானி, நான் போய் ஒரு மன்னனிடம் சென்று ஞானம் பெறுவதா என்று எண்ணிக்கொண்டார். இருந்தும் தன் தந்தையின் வேண்டுதலுக்காய் அதை ஏற்று மிதிலை சென்றார். அங்கு அரண்மனை வாயிலில் நின்று கொண்டிருந்த காவலனிடம் சுகமுனிவர், போய் உங்கள் மன்னனிடம் மகா சுகபிரம்ம ரிஷி வந்திருக்கிறேன் என்று கூறும் என்று கூறி அவரை அனுப்பி வைத்தாராம். காவலனும் மன்னனிடம் சென்று அதை அப்படியே தெரிவிக்க ஜனகரோ, மூவரில் ஒருவருக்கு மட்டுமே உள்ளே வர அனுமதி உண்டு என்று கூறுமாறு கட்டளையிட்டாராம். காவலனுக்கோ ஒன்றும் புரியவில்லை. மூவரா, ஒருவர் அல்லவா வந்திருக்கிறார் என கூற, உடனே ஜனகரோ, உனக்கு புரியாது காவலனே, நான் சொன்னதை அவரிடம் சொல், அவர் புரிந்து கொள்வார் என்றாராம். அப்படியே காவலனும் சுக முனிவரிடம் மூவரில் ஒருவருக்கே அனுமதி என்று மன்னர் சொல்லி அனுப்பினார் என்று கூற, சுகமுனியும் அதன் அர்த்தத்தை புரிந்து கொண்டு அடுத்ததாய் காவலனிடம் சுகர் வந்திருக்கிறேன், உள்ளே வரலாமா என அனுமதி கோரினாராம். அப்படி சுகமுனியின் மனதில் கொண்டிருந்த அந்த மகா பிரம்மரிஷி எனும் ஆணவ பட்டத்தை தன் ஒரு வரி வாக்கியத்தாலேயே வாசலிலே அதை கைவிடச் செய்யும் ஞானம் பெற்றிருந்தாராம் ஜனக மன்னர். அப்படியென்றால் சீதையின் தந்தை ஜனகருக்கு எவ்வளவு ஞானம் இருக்க வேண்டும் என்று யோசித்து பாருங்கள்.
பின் அவர் உள்ளே வந்தபோதும் ஜனகர் உடனே அவரை சந்திக்கவில்லையாம். சுகரை தன் அந்தபுரத்திற்கு அனுப்பி வைத்தாராம். அங்கே விண்ணுலக அழகிகளைப் போன்ற பல பெண்கள் இருந்தாராம். அதில் சுகரின் கவனம் அவர்கள் ஒருவரிடத்தும் திரும்பவில்லை. ஒரு நாள் இரவு முழுக்க ஆழ்ந்த தியானத்திலே அவர் பொழுதை கழித்தார். மறுநாள் சுகரின் அந்த மன திடத்தை உறுதி செய்த பின்னரே ஜனகர் அவரை தன் சீடராக ஏற்றுக்கொண்டாராம். பின் ஜனக மன்னனிடமிருந்து பல போதனைகளை கற்று ஞானம் பெற்ற சுகமுனிவர் மீண்டும் தன் தந்தையின் ஆசிரமத்தை அடைந்தார். இப்படி தந்தையை மிஞ்சிய தனையனாய் மற்ற மனிதர்களை மிஞ்சிய பிறப்பாய் விளங்கிய இந்த சுக பிரம்ம ரிஷி எப்போதும் பிரம்மத்துடன் ஒன்றி போயிருந்தாராம். ஓரிடத்தில் நிலையாக தங்காமல் தேசாந்திரம் செல்வதை தன் வழக்கமாக கொண்டிருந்தார். இந்நிலையில் தன் மகனிடம் வியாசர் எதிர்பார்த்த ஒரே கோரிக்கை அவருக்கு எப்படியேனும் ஒரு திருமணத்தை செய்து வைத்துவிட வேண்டும் என்பதுதான். ஆனால் அதை முற்றிலுமாக மறுத்தார் சுகர். இறுதியில் ஒரு நாள் தந்தையின் அந்த வற்புறுத்துதல் காரணமாக கோபித்துக் கொண்டு வீட்டை விட்டு வெளியே சென்று விட்டாராம் சுகர். இப்படி காணாமல் போன சுகமுனியை தேடி வியாசர் சுகா சுகா என குரல் கொடுத்து காடு முழுக்க தேடிக்கொண்டிருந்த சமயம் அவரின் அக்குரல் கேட்டு சுற்றியிருந்த மரம் செடி புல் பூண்டு என அனைத்துமே என்ன தந்தையே என்று கேட்டதுவாம். அப்படி அந்த அளவிற்கு எங்கும் வியாபிக்கும் எந்த உயிரிலும் ஒன்றிக்கும் பலத்தை கொண்டிருந்தாராம் சுகமுனிவர். அப்படியே அவரை தேடிக்கொண்டே நடந்த வியாசர் ஒரு ஆற்றின் கரையில் தன் மகன் சென்று கொண்டிருப்பதை கண்டார். அச்சமயத்திலே அந்த ஆற்றிலே சில பெண்கள் குளித்தும் கொண்டிருந்தனராம். அவர்களோ சுகமுனிவர் சென்ற சமயம் அவரை கண்டுகொள்ளவே இல்லை. ஆனால் அவரை தொடர்ந்து வந்த அவர் தந்தையாம் வியாசமுனியை கண்டதுமே பதறிப்போய் ஆற்றிலிருந்து கரையேறி தங்கள் ஆடையை உடுத்தி கொண்டனராம். அதை பார்த்து திகைத்து போன வியாசமுனியோ அவர்களிடம், பெண்களே, சற்று முன்னர் வாலிபனாம் என் மகன் ஆடையின்றி நிர்வாணமாய் சென்றான். அவனை கண்டு நீங்கள் பதறாமல் அமைதியாக இருந்தீர்கள். ஆனால் கிழவனாம் என்னை கண்டு பதறி ஆடைகளால் உங்களை மறைத்துக் கொள்கிறீர்களே, இது எந்த வகையில் நியாயம் என கேட்க, அதற்கு அப்பெண்களோ, சுகமுனிவர் ஒரு பிரம்ம ரிஷி, அவர் பார்வையிலே ஆண் பெண் என எந்த பேதமும் இல்லை என்பதை நாங்கள் அறிவோம். அப்படியிருக்க அவரை கண்டு எங்களுக்கு எதற்கு வெட்கமும் அச்சமும் என்றனராம். அப்போதே வியாசர் தன் மகனின் முற்றும் துறந்த மகிமையை அறிந்து கொண்டாராம். அன்றிலிருந்து அவருக்கு திருமணம் செய்து வைக்கும் முயற்சியையும் கைவிட்டாராம். அப்போதோ வியாசர் கிருஷ்ணரின் லீலைகளை தொகுத்து பாகவத புராணத்தை எழுதி முடித்திருந்தார்.
பின் வீடு திரும்பிய மகனுக்கு அதை முழுதாய் கற்றும் கொடுத்தார். அங்கனம் தான் கற்ற அந்த பாகவதத்தையே சுகர் அபிமன்யுவின் மகனாம் பரீட்சித்து மன்னனுக்கு பாம்பினால் ஏழு நாளில் மரணம் எனும் சாப நிலை ஏற்பட்ட போது தானே வலிய சென்று அவருக்கு அந்த ஏழு நாளும் மகா பாகவத புராணத்தை பிரசங்கம் செய்து மரண நேரத்தில் எவன் ஒருவன் பாகவதம் படித்தாலும் அவனுக்கு நற்கதி கிட்டும் எனும் பாக்கியத்தையும் உலகிற்கு அறிவித்தார். அப்படியே அன்றிலிருந்தே நமக்கும் வியாசர் எழுதிய மகா பாகவத புராணம் வெளிக்கொணரப்பட்டது. இங்ஙனம் பல யுகங்களாய் பல சிறப்புகளுடன் வாழ்ந்த இந்த சுக முனிவரே ஒருமுறை மகாவிஷ்ணுவிடம் கோபித்துக் கொண்டு லட்சுமி தேவி மண்ணிலே ஆகாசராஜனின் மகளாய் பூமியை தோண்டும் போது கிடைத்த சமயம் அக்குழந்தைக்கு பத்மாவதி என திருநாமம் சூட்டினாராம். அத்தேவியையே விஷ்ணு பகவான் திருப்பதி வெங்கடாச்சலபதியாய் தோன்றி திருமணம் செய்து கொண்டார். கூடவே திருப்பதி ஏழுமலையான் பத்மாவதி தாயாரின் அந்த திருமணத்தை முன்னின்று நடத்தியவர் இந்த சுகமுனிவரே ஆவார். அந்த திருமணத்திற்காக ஏழுமலையான் குபேரரிடம் செல்வம் கடனாக வாங்கிய போது அதற்கு சாட்சி கையெழுத்திட்டவரும் இந்த சுக பிரம்ம ரிஷியாம். அப்படி இவரும் அக்காலத்தில் திருப்பதியில் வாசம் செய்தார் என்பதற்கு இணங்கவே திருச்சுகனூர் என்னும் இடம் ஒன்று உருவாகியதாகவும் அதுவே இன்று திருச்சனூர் என்று மருவி அழைக்கப்படுவதாகவும் வரலாறுகள் கூறுகின்றது. மேலும் சாகாவரம் பெற்ற சிரஞ்சீவியான மார்க்கண்டேய முனிவரின் குரு இவர். சப்த ரிஷிகளும் எழுந்து நின்று மரியாதை செலுத்தும் அளவிற்கு ஒரே மகா மக ஞானியானவர். உண்மையில் பாகவத புராணத்தை வியாசர் இயற்றிய போதும் இவராலேயே அது பாராயணமாய் உலகிற்கு அறிவிக்கப்பட்டது. அப்படி இவராலேயே ஸ்ரீமத் நாராயணரின் குணங்கள், லீலைகள், விசேஷங்கள் என அனைத்தும் பாகவத காவியமாய் நமக்கும் கிடைத்தது. இங்ஙனம் தன் வாழ்க்கையை மேற்கொண்ட சுகமுனிவர் இறுதியிலே நாரதரிடம் தனக்கான மோட்சம் கைலையிலேதான் உள்ளது என்பதை தெரிவித்துக் கொண்டு இமயமலை சிகரம் சென்று பல நூறு ஆண்டுகளாய் தவம் புரிந்து அதில் பரிபூரண சித்தராகி பின் யோகம் பயின்று தன் உடலை கைவிட்டு காற்றாக உருமாறி சூரியனால் பிரகாசிக்கப்படும் திரளாக மாறி பின் அண்டத்தை தழுவிய பிரம்மமாய் மாறி சூரிய ஆற்றலோடு அனைத்து உயிர்களிலும் கலந்தாராம். அங்கனமே ஒளியாய் சொர்க்கத்திற்கு எடுத்துக்கொள்ளப்பட்டு இரண்டாவது சூரியனாய் பிரகாசித்தாராம் இந்த சுக பிரம்ம மகரிஷி. அப்படி தேவர்களாலும் கூட வணங்கப்படும் பாக்கியம் பெற்ற இவரின் அந்த மறைவிற்கு பின் இவர் தந்தையாம் வியாசர் அவரை தேடி பல இடங்களில் அலைந்து இறுதியில் கைலையிலும் ஆழ்ந்த வருத்தத்தில் தேடிக்கொண்டிருந்தார். அதை கண்டதும் சிவபெருமான் வியாசர் மீது பரிதாபம் கொண்டு அவரை ஆறுதல் படுத்தினார். அவர் வியாசரிடம், பஞ்சபூதங்களின் அம்சம் பெற்ற மகனாய் நீர் வேண்டி பெற்றுக்கொண்ட உம் மகன் புலன்களை வென்று அடைய முடியாத உயர்ந்த நிலையை அடைந்து விட்டான். நீர் கவலை அடையாதேயும் என்று கேட்டுக்கொண்டார். இருந்தும் வியாசரின் துயரம் அடங்கவில்லை. ஆகவே சிவபெருமான், எவ்வளவு காலம் இந்த மலையும் சமுத்திரமும் இருக்குமோ அதுவரை உம் மகனின் புகழ் மங்காது. என் அருளால் உமது மகனுக்கு ஒப்பான ஒரு நிழல் வடிவம் இனி உம்மை விட்டு ஒரு கணமும் அகலாது. இக்கணமுதல் அது உம் அருகில் இருப்பதை நீர் காண்பீர் என அவருக்கு ஒரு வரம் அளித்தார். அப்படியே ஈசனால் பெறப்பட்ட தன் நிழல் மகனுடன் நிறைவுடன் வியாசர் தன் ஆசிரமம் சென்றாராம் என இந்த சுகமுனிவரின் இறப்பு குறித்து மகாபாரதத்திலே கூறப்பட்டுள்ளது. இப்படியாய் பல சிறப்புகளை கொண்ட இந்த சுகமுனிவரால் தமிழகத்தில் சேலத்தில் உள்ள சுகவனேஸ்வரர் எனும் சிவ ஆலய மூலவர் வழிபடப்பட்டாராம். அங்கு சுக பிரம்ம ரிஷிக்கென தனி சன்னதி உண்டு. அதேபோல் இன்னும் பற்பல கோவில்களில் பிரதான மூர்த்தியாக திகழும் இவரை வழிபட்டால் சுபமான வாழ்வு கிட்டும் என்பது நம்பிக்கை. அப்படி ஈசனுக்கு அடுத்தபடியாய் பிரம்ம ஞானமும் அழியாமையின் ரகசியமும் அறிந்த ஒருவராம் இவரின் அருள் உங்களுக்கும் கிடைக்க என் வாழ்த்துக்கள். ஓகே நண்பர்களே, நாம இன்னைக்கு இந்த பகுதியில பாகவத புராணம் மகாபாரதத்தில் கூறப்பட்ட சுக முனிவர் பத்தி பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்க. மறக்காம ஜோ டாக் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.